Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் முப்பத்தொன்பது.
தனித்துணை நீ நிற்க, யான் தருக்கி, தலையால் நடந்த வினைத் துணையேனை விடுதி கண்டாய்? வினையேனுடைய மனத் துணையே, என் தன் வாழ் முதலே, எனக்கு ஏய்ப்பில் வைப்பே. தினைத்துணையேனும் பொறேன் துயர் ஆக்கையின் திண் வலையே.
பொழிப்புரை. வினையேனது மனத்துக்குத் துணையே. என்னுடைய வாழ்வுக்குக் காரணமானவனே. எனக்கு இளைத்த காலத்தில் நிதியாய் இருப்பவனே. துன்பங்களுக்கு ஆதாரமாகிய உடம்பென்னும் திண்ணிய வலையிற் கிடப்பதை தினை அளவு நேரங்கூட பொறுக்கமாட்டேன். ஒப்பற்ற துணையாகிய நீ இருக்க, செருக்கடைந்து, தலையாலே நடந்த வினையை துணையாகவுடைய என்னை விட்டுவிடுவாயோ?
Meaning, O my Lord, you are this sinner's moral support, my life's investment, my life's savings. I am unable to bear the sufferings of this life, caught in the net of births and deaths. You remained my only support, while I behaved in a wayward manner helped by my past sins. Would you give up on me?